نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وأرسله الله من هدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء فاتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவருக்கு உரித்தாக. சாந்தியும் கருணையும் அகில உலகத்தின் அருள் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் மீது அவர் குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம தோழர்கள், தோழியர்கள், முஸ்லிமான முஃமினான ஆண்கள் அனைவரும் சாந்தியும் கருணை உண்டாகட்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோரையும் அவருக்கு உரித்த அடியார்களாக அடியார்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. குறிப்பாக நம்மை அடுத்து வரக்கூடிய ரமலான் மாதம் சங்கைக்குரிய மாதம், அருள் பெற்ற மாதம். நிரம்ப அதிகமான முறையில் நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்வுடைய திக்ர் தியானத்தின் மூலமாக, அமல்கள் மூலமாக அல்லாஹ்விடத்திலே நெருக்கமாக்கி, நம்முடைய அமல் நெருக்கமாக்கி, நம்முடைய பாவங்களை களைந்து நல்லவர்களாக அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை உங்களை ஆக்குவானாக. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி கூறுகிறார், இன்னல்லாஹ் மலாயிக்கத்து யுஸல்லூன அலன் நபிய்யி. அல்லாஹ்வும் அவன் தூதர்களும் யுஸல்லூன ஸலவாத்து சொல்லுகிறார்கள். யார் மீது? அலன் நபிய்யி, நபியின் மீது.
சொல்லிட்டு அல்லாஹ் யாருக்கு கட்டளையிடுகிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ, விசுவாசம் கொண்ட மக்களே, சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள், சலாம் கூறுங்கள். யார் மீது? நபி மீது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளை. அதாவது ஸலவாத்து கூறுவதற்கு முன்னால் நானும் ஸலவாத்து சொல்லுகிறேன் நபி மீது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற போது அது அல்லாஹ்வுடைய அருள். நபி மீது அல்லாஹ் புரிகின்ற அருள். அந்த அருள் அதே சமயத்தில் மலக்குமார் சொல்லக்கூடியது நம் மீது உடைய நன்மையின் காரணமாக நம்முடைய பாவங்களை களைவதற்காக அவர்கள் துஆ செய்கிறார்கள். அடுத்து நாம் மன் சல்லா அலை சலாத்தன் சல்லல்லா அலை அஷ்ர மர்ரா, யார் ஒருவர் நபியின் மீது ஒரு முறை சலவாத்து சொல்கின்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் பத்து மீது நன்மை பத்து மடங்கு என்ன செய்கிறான்? நன்மைகளை மன்னிக்கிறான், நன்மைகளை அளிக்கிறான். நம்முடைய அதாவது நாம எல்லா பயான்களை கேட்போம். அதே சமயத்துல அந்த செயல் நம்மிடத்துல வருவதற்கு நம்ம சைத்தான் செய்வான், மறக்கடிச்சிருவோம். இது இயற்கை. அவன் இந்த மாதத்துல சைத்தானுடைய நாம் தூக்கி எறிஞ்சிட்டு இறையின் பக்கம், இறை தியானத்தின் பக்கம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பக்கம், நன்மைகளை அதிகமாக செய்யும் பக்கம் நாம் வந்தாக வேண்டும். சாதாரண சின்ன சின்ன செயல் தான், ரொம்ப அதிகமாக நீங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன அமல்களே மிக அதிகமான நன்மைகளை பெற்றிருக்கிறது. ஒரு சமயத்துல உங்களுக்கு நான் அதை சொல்லியிருக்கிறேன். உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவர்களும் அவருடைய பக்கத்து வீட்டுக்கார ஒரு அன்சாரி சஹாபியும் முறை வைத்து அவங்கள்ட்ட போய் என்ன செய்ய, ஒட்டகம் மேய்ப்பாங்க, வியாபாரம் பார்க்குவாங்க, விவசாயம் செய்வாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு அக்ரிமெண்ட். என்ன அக்ரிமெண்ட்? இன்றைய தினம் நீ செல்ல வேண்டும், நான் வியாபாரத்துக்கோ ஒட்டகம் மேய்க்க சென்று கொண்டிருக்கிறேன், மறுநாள் நான் செல்லுகிறேன். இங்க ரசூலுல்லாஹ்வுடைய அவைக்கு சபைக்கு செல்லு. அப்ப ரசூலுல்லாஹ் சபைக்கு செல்ல வேண்டும், ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கவனமாக கேட்டு நீ எனக்கு சொல்ல வேண்டும். அதுபோன்று மறுநாள் நான் சென்று என்ன செய்வேன், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நான் செவிமடுத்து மனநமிட்டு அதை நான் உனக்கு சொல்லுவேன். நன்மையின் பக்கம் பாருங்க, மற்ற உலக வாரங்களுக்கு அல்ல, நன்மையை செய்வ பயனடைவதற்காக வேண்டி நம் மூலமாக பிற மக்களும் அந்த நன்மையை பெற்று நன்மையை பெறுவதற்காக இந்த அக்ரிமெண்ட் உடன்படிக்கை அவங்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில அதாவது அன்சாரி சஹாபி எங்க போறாங்க? பள்ளிவாசலுக்கு போறாங்க. பள்ளிவாசல் போது ரசூலுல்லாஹ் பயான் செய்யறாங்க. ரசூலுல்லாஹ் அழகான பயான்ல ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தையை சொல்றாங்க பாருங்க. நன்மைகளை அதிகமாக யார் ஒருவர் ஒருவை பரிபூர்ணமாக, முறைவாக, நிறைவாக, எந்த குறையும் இல்லாமல் செய்கிறார். செய்து முடித்துட்டு ரெண்டு ரக்கா தொழுகிறார். அவர் நோக்கம் வேறு எந்த நோக்கம் இல்லாமல் இறை இல்லம் வந்து ரெண்டு ரக்கா தொழுகிறார். அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அதிகமான செயலில்லை, எப்போதுமே செய்யக்கூடிய ஒருதானே. நாம் எப்போதுமே செய்கின்ற ஒருவை அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தது போல செய்து அதற்கு பிறகு நாம் இறை இல்லம் சென்று அங்க இரண்டு ரக்கா தொழுதுன்னு சொன்னா நம்முடைய பாவங்கள், சிறிய சிறிய பாவங்கள் அழிக்கப்படுகின்றன. சுப்ஹானல்லாஹ். இது அவங்க அவன் இதை என்ன செய்யறாங்க? இவ கேட்டுட்டு அப்பதான் உமர் கத்தாப் எங்க ஒட்டகத்தை மேய்ச்சிட்டு பள்ளிக்கு வராங்க. அந்த கே காட்சியை அந்த கேட்டு சொல்றாங்க, இவர் மிக மிக அதி அற்புதமான வார்த்தை அல்லவா, நன்மைகள் அதிகமா கிடைக்குது இல்லையா, வேற எதுவுமே இல்லை. அதாவது சொர்க்கத்தினுடைய வாசல் திறக்கப்பட்டு அந்த வாசல்கள் எந்த வாசல் வழி எட்டு வா திறக்கப்பட்டு எட்டு வாசல் வழியாக எந்த வாசல் வழியாக செல்லலாம் என்று அந்த சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க பாருங்க, இதை விட அது அற்புதமான ஒன்று. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்படி ஒழு ஒழுவை பரிவணமா செய்யும், நல்ல முறை செய்யும். செஞ்சுட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், சின்ன வார்த்தை தான். இன்னொரு வஹதஹு லா ஷரீக லஹு சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை, ரெண்டு ஒண்ணுதான். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூல், நாம் சொல்லக்கூடிய கலிமா அவ்வளவுதான். இந்த கலிமாவை மொழிந்து விட்டால் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. அப்போ சுப்ஹானல்லாஹ் சொல்லக்கூடிய கடினமா வேலையா பார்க்கிறோம், கடினமா வாழ்க்கைக்கு இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு என்ன செய்யறோம், என் காலையிலிருந்து இரவு வரை கடுமையான வேலை பார்க்கிறோம். இது அப்படி இல்லை. நன்மைகளை அதிகம் அதிகம் செய்வதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா சொல்லிருக்கிறாங்க. இன்னும் நாம நிறைய பேர்த்து பாங்கு சொல்றாங்க, பாங்கு சொல்லும் போது பாங்குக்கான பதில் சொல்லலை. நான் அடிக்கடி ஒண்ணு சொல்லுவோம் உங்கள்கிட்ட, நன்மைகள் சாதாரண நன்மைகள்ல மிக அதிகமான நன்மை யார் உண்மை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை ஷஃபாஅத்து கிடைக்கின்ற பெருமை.
என்ன பெருமை? யார் பாங்கு ஓசையை கேட்கிறார்களோ, யார் முஅத்தின் சாஹிப் சொல்லக்கூடிய அந்த பாங்கை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அதை அடுத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ திருப்பி சொல்லணும். அடுத்து அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அடுத்து ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அல் ஃபலா, இது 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 மாத்தி மாத்தி சொல்ல வேண்டும். ஹய்யா அலஸ் ஸலா லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ். இது சொல்லிட்டு முடிச்ச பிறகு என் மீது ஸலவாத்து சொல்லுங்க. நிறைய நம்ம தொழக்கூடிய மக்கள்கிட்ட பார்க்கிறேன், அதிகமான மக்கள் இதை யாருமே பின்பற்றல. அவசரமா வராங்க, ஒளி செய்யறாங்க, ஒளி வந்து ரெண்டு ரக்கா தொழுறாங்க, லேட்டாக வராங்க, அது வேற விஷயம். அவங்களுக்கு பல காரியங்கள் இருக்கலாம். ஆனால் நேரம் கிடைக்கின்ற பொழுது அந்த முஅத்தின் சாஹிப்புடைய பாங்குக்கு நாம் திருப்பி சொல்வதற்கு என்ன தடை? எங்கே பார்த்து சொல்லலாம், எந்த இடத்தில் சொல்லலாம். அதாவது கக்கூஸ் தவிர மற்ற இடங்கள்லாம் சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா திருப்பி சொல்லுங்க, லா ஹவ்ல வலா குவத்த சொல்லுங்க. அடுத்து என் மீது ஸலவாத்து சொல்லுகிறோம் சொல்றோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், அத்தையா சொல்றோமா ஸலவாத்து, நான் ஸலவாத் சொல்லுங்க. சொல்லி முடிச்சிடுன்னு சொன்னா எனக்காக பரிந்துரை செய்யுங்க, எனக்காக எப்படி மக்காம் மஹ்மூதா உயர்ந்த இடத்தை எனக்கு தருவதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். கேட்டுவிட்டால் உங்களுக்கு என்னுடைய பரிந்துரை ஷபாத்து கிடைக்கும், பரிந்துரை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய ஷபாத்து பரிந்துரை கிடைக்கும் நினைச்சுன்னு சொன்னா அதை விட பெரிய பாக்கியம் நமக்கு வேண்டுமா? எதுவுமே தேவையில்லை. அப்ப இந்த அளவுக்கு மிக அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய சின்ன சின்ன காரியங்கள், பாரமா பாரதூரமான செயல் அல்ல, சின்ன சின்ன காரியங்களை நாம் நிச்சயமாக செய்ய வேண்டும். செய்யும் போது நமக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கின்ற, குறிப்பாக வரக்கூடிய ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு செயலுக்காக பத்துக்கு இருநூறு மடங்கு நன்மை கிடைக்கிறது அல்லவா? அப்ப நன்மையை பெறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் இப்னு ஜபல் என்ற சஹாபி ரசூலுல்லாஹ் கூட இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் கூட உட்காரக்கூடிய பாக்கியம் பெற்ற சஹாபாக்கள்ல முஆத் என்ற சஹாபி உண்டு. அந்த அந்த சஹாபிய ரசூலுல்லாஹ் ஒரு நாள் பள்ளியில இருந்து வெளியே போகும்போது முஆதேன்னு அழைக்கிறாங்க. முஆதேன்னு அழைச்சிட்டு ரசூலுல்லாஹ் அவருடைய கையை பிடிக்கிறாங்க. யார் கையை பிடிக்கிறாங்க? முஆது என்ற சஹாபியுடைய கையை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு முஆது, நான் உனக்கு உபதேசம் செய்யணுமா கேட்கிறாங்க. நான் நான் விரும்புகிறேன், உன்னை நேசிக்கிறேங்கிறாங்க. யாரா முஆதை பார்த்து நேசிக்கிறேன், உனக்கு நான் உமக்கு ஏதாவது உபதேசம் செய்யவா கேட்கிறாங்க. அப்ப சரி சொல்லுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க. அப்ப சொல்லுங்க, எனக்கு நீங்க உபதேசம் செய்யுங்க, எனக்கு நான் கேட்கிறேன் என்று சொல்றாங்க பாருங்க. அப்ப அவங்க அழகா சொல்றாங்க பாருங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு மூசிக்க அம்மா தத அன்ன ஃபி துபுரி குல்ல ஸலாத்தி தக்கு அல்லாஹ் இன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க. ரசூலுல்லாஹ் அழகா சொல்றாங்க பாருங்க. அல்லாஹும்ம அஇன்னி, எனக்கு உதவி செய்வாயாக, அலா திக்ரிக்க உன்னை நினைப்பது, உன்னை நினைப்பை நினைப்பது, வ ஷுக்ரிக்க எனக்கு அளித்த நற்கொடை, அந்த கொடைகளை உபகாரத்தை நான் நினைத்து உனக்கு நன்றி உங்களை நன்றி கூறுவது, வ ஹுஸ்னி இபாதத்திக்க உன்னை வணங்குவதை அழகாக வணங்குவது, அழகாக வணங்குவது, இதை நீ விட்டுவிடாதே அப்படிங்கிறாங்க பாருங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னது உலக வாழ்க்கைக்காக அல்ல, மறுமை வாழ்க்கை. ஒரு மனிதன் எப்படி நன்மைகளை பெற வேண்டும் என்பதற்காக முஆத் ரலியல்லாஹு அவர்களை கரத்தை பிடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஃபர்லான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்வை திக்ர் செய்வது, அல்லாஹ்வுக்கு நன்றி கூறுவது, வணக்கத்தை சரியாக சரியாக நிறைவேற்ற பற்றி நீ அல்லாஹ்விடத்திலே உதவி கேள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த அடிப்படையிலே நாம் அதிகமான திக்ர் சம்பந்தம் நம்ம சமூகத்துல இறை தியானம் என்பதுமே குறைஞ்சிருச்சு. நாம் இந்த திக்ர்களை எப்போ எங்கும் செய்யலாம், வேலை பார்த்து கூட செய்யலாம், எங்கேயும் பிரயாணம் செய்யறோமா பயணம் செய்யறோமா எங்கும் செய்யலாம். அதாவது ரசூலுல்லாஹ் மிக அழகா சொல்றாங்க பாருங்க, இரண்டு வார்த்தை கலிமத்தானி ஹபீபத்தானி லிசானி, சுலபமாக சொல்லக்கூடிய இரண்டு வார்த்தைகள் கலிமத்தானி ஹபீபத்தானி, எளிய வார்த்தை, லிசான் நாவால் மொழியக்கூடிய ரெண்டு வார்த்தை, சக்கீலத்தால் ரெண்டு வார்த்தையும் அது ரசூலுல்லாஹ் சொல்ற பாருங்க. சக்கீலத்தால் மீசா தராசு இருக்கு இல்லையா, நாளைக்கு மறுநோக்கி எடை போடக்கூடிய தராசு இருக்கியா, தராசில் அது கரமாக்கும். இந்த ரெண்டு வார்த்தையை சொல்வது மூலமாக அல்லாஹ்வுக்கு மிக நாவல மொழிக்கு எளிதான வார்த்தை, தராசு மறுமை தராசு எடை அதிகமாக்கக்கூடிய வார்த்தை. அது ஹபீபத்தான் ரஹ்மான், ரஹ்மானுக்கு பிடித்த வார்த்தை. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். சுப்ஹானல்லாஹ், மிக அற்புதமான அழகான வார்த்தை, எளிதாக சொல்லக்கூடிய வார்த்தை. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ்வை புகழ்ந்து அவனை துதிக்கிறேன்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம், மகத்துவமிக்க அல்லாஹ்வை புகழ்ந்து துதிக்கிறேன். இந்த வார்த்தை தான். இந்த ரெண்டு வார்த்தை பாருங்க, ரஹ்மானுக்கு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒன்று. இரண்டாவது, நமக்கு நாளைக்கு மறுமையில் எடையை பார்க்கின்ற பொழுது குறைவாக இருக்கின்ற பொழுது இதை கனமாக்கக்கூடிய ஒன்று. இத்தகைய சிறப்பு ஒன்று சொன்னா அது நாம என்ன செய்யணும்? ஒரு நாள் ஒன்றுக்கு நூறு முறை சொல்வதற்கு நாம் முன்வர வேண்டும், மறக்கூடாது. நூறு முறை நாள் ஒன்றுக்கு காலையிலையோ மாலையிலையோ அல்ல மதியத்திலேயோ அல்ல இரவுக்கு முன்னாலேயோ நமக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப சொல்லுங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் மீண்டும் சொல்லுவாங்க, இன்ன அஹப்பல் கலாமி இலல்லாஹி சுப்ஹானல்லாஹி பிஹம்தி. அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான வார்த்தை சுப்ஹானல்லாஹி பிஹம்தி தான். சுப்ஹானல்லாஹ் அதாவது சொல்லக்கூடிய சின்ன வார்த்தை சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, இது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான வார்த்தை. அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்லும்படி நமக்கு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, மிக என்ன செய்யணும், அது பெரிய பாக்கியம் கிடைக்குன்னு சொன்னா, நாம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தை மூலமாக சொர்க்கத்தில் ஒரு பேரிச்ச மரத்தை அல்லாஹ் நட்டுகிறார். நூறு முறை ஒரு நாள் ஒன்றுக்கு நூறு சொல்லுகின்ற பொழுது மிசுல் சபர் பகரிங்கிறாங்க. ஜபது பகர்னு சொன்னா கடல்ல நுரை இருக்கு பாருங்க, அந்த நுரை என்ன செய்யும்? ஒதுங்கும். அப்ப அந்த கரை கடலுடைய நுரை அளவுக்கு உங்களுடைய பாவங்கள் இருந்தாலும் கூட அது கலைந்து விடும் என்று ரசூலுல்லாஹ் அழகா சொல்லிருக்கிறார். சொல்லக்கூடிய வார்த்தை கடினமான வார்த்தையா? சுப்ஹானல்லாஹ் அபிஹம்தியா சொல்ல போறீங்க, வேற அதிகமான வார்த்தை இல்லையே. நடந்து விட சொல்லுங்க, உட்கார்ந்து சொல்லுங்க, படுக்கிறதுக்கு முந்தி சொல்லுங்க, ப பயணம் செய்யும் போது பைக்கு பயணம் போக சொல்லுங்க. அப்ப இறை தியானத்தோடு நம்முடைய நாவும் ஒளிந்திருக்கின்ற போது அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். ஏன் அடியார் நம்மை துதிக்கிறான்? ஃபதுக்குருனி அதுக்குருக்கு வஷ்குருனி. அவன் அதாவது என்னை நெருங்கி வருகின்ற பொழுது நான் ஓடோடி செல்கிறான். நீ நடந்து வரேப்பா, நீ நடந்து வர நான் ஓடோடி வருகிறேங்கிறான். அவன் எந்த அளவுக்கு கொடுக்குறான் பாருங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நீ வர நடந்து வர, என் நோக்கி வார. ஒரு சாதாரண உன் வீட்டை பார்க்கும்போது நமக்கு ஒரு முக்கியமான ஆள் வான்னு சொன்னா மறந்த முகத்தோடு நம்ம வரவேற்போம் இல்லையா? நான் பெரிய பாக்கியம் பெற்று இருக்கிறேன், வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு அவருக்கு எல்லாமா சொல்ற மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்குறோமா இல்லையா? அந்த அளவுக்கு பார்க்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சின்ன வார்த்தையின் மூலமாக கிடைக்கின்ற வார்த்தை அந்த நன்மை மிக அதிகம் நன்மை கிடைக்கிறது. எப்படி? கடல் நுரை அளவுக்கு சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி நூறு முறை.
நூறு முறை சொல்கின்ற பொழுதுதான் இந்த சிறப்பு நமக்கு கிடைக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்னொரு வசனத்தில் சொர்க்கத்தில் சொர்க்கத்தில் பேரித்த மரம் நடப்படுகிறது என்ற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கின்றது. அப்போ சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள், அழகான வார்த்தைகள். ரசூலுல்லாஹ் அழகா சொல்றான் பாருங்க, சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வல்லாஹு அக்பர். மிக அதிகமாக கஷ்டமா இருக்கா? இல்ல, இது மாதிரி இல்ல. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் இதை சொல்லணும். இது ரசூலுல்லாஹ் சொல்றான் பாருங்க, நமக்கு இந்த உலகம் விருப்பம், உலகத்துக்காக வேண்டி எங்கெங்க பாடுபடுறோம், காலையிலிருந்து என்ன செய்யணும், இரவு வரைக்கும் உலக தேக்கத்துக்கே இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மூன்று வார்த்தை இருக்கு பாருங்க, இந்த சூரியன் உதிக்கின்ற இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருளை விட இந்த வார்த்தையை சொல்வது எனக்கு மிக பிடித்தமான ஒன்று. சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர். இந்த வார்த்தையை சொல்வதற்கு இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருள்களும் எனக்கு தேவையில்லை, அதை விட மிக சிறப்பு வாய்ந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சஹாபாக்கள் உடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கும்போது மிக அற்புதமான வாழ்க்கை. நன்மைகளை பெறுவதற்கு அவங்க முயற்சிக்கிறாங்க. ஒரு நாள் ஏழை முஹாஜிர் சஹாபிகள், ஏழை சஹாபா ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க. யார் ரசூலுல்லாஹ், எங்கள்கிட்ட வசதி படைச்ச நிறைய பேர் இருக்கிறாங்க, எங்கள்கிட்ட வசதி படைச்சவங்க வளமான வாழ்க்கை இருக்கு, பாக்கியம் பெற்றவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, எங்களை பேர் தொழுறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, எல்லாம் செய்ய தர்மம் செய்யறாங்க. ஆனா எங்களுக்கு தர்மம் செய்ய முடியல, எங்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு இல்லை. அடுத்து ஹஜ்ஜுக்கு போறாங்க, அடுத்து உம்ராவுக்கு போறாங்க, எங்களால முடியல யார் சொல்லலாம். அதாவது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதே, எங்களுக்கே வாய்ப்பு இல்லை. அப்ப எங்கள்கிட்ட பொருளாதாரம் இல்லை, நாங்க ஏழையா இருக்கிறோம், அவங்க அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, நன்மையான காரியம் அதிகமா செய்யறாங்க, எங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கல யார சொல்லலாம் என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. பாருங்க, சஹாபாக்களுடைய உள்ளம் எப்படி இருக்கு, நன்மைகளை பெறுவதற்காக அவங்க வாழாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சரி நான் ஒரு வார்த்தை கற்றுத்தாரேன் உங்களுக்கு, அவங்க சொல்லிட்டே வாங்க. நீ சொல்லும்போது உங்களுக்கு முந்திட்டாங்களையா, அவங்களே முந்திருவீங்க, உங்களை அடுத்தவங்க முந்திருவீங்க. அந்த வார்த்தை சொல்லுங்க, அவன் சொல்ல சொல்லுங்க. தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர். இது நம்ம எப்போதும் சொல்றோம். நிறைய பேர் அவசரம் போய் போவோம், வேலைக்கு அப்படி போய்கிட்டு இருக்க வச்சீங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷம் தானே, அஞ்சு நிமிஷம் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு வருத்தம், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு வருத்தம், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு. அதை பூர்த்தியாக்கணும் இல்லையா? லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அஷ்ஹது அல்லா சுப்ஹானல்லாஹ் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ப சொல்லி நூறாக்கி ஒரு நூறாக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்களை விட அதிகமான சிறப்பு கிடைக்கும். ஆனா அவங்க செய்யும் போது முந்த முடியாது, செய்யாட்டா நீங்க முந்திருவீங்க, நீங்க முந்தி போயிடுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. இத இவங்க என்ன செய்றாங்க, பள்ளியில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த அன்சாரி சஹாபா பெரிய பண பணக்கா சஹாபா வாக்குறாங்க, நீங்க என்ன முறை முனைக்கிட்டு இருக்கீங்க, என்ன சொல்றீங்க நீங்க, அது சொல்லுங்கிறாங்க. இல்ல ரசூலாட்ட போனோம், ரசூலா சொல்லி கொடுத்தாங்க, அப்ப நாங்களும் சொல்றோம்னு சொல்லி மீண்டும் ரசூலாட்ட வராங்க. யார் ரசூலா நீங்க சொல்லி கொடுத்தீங்க, நாங்க சொன்னோம், இப்ப அவங்களே சொல்ல ஆரம்பிச்சாங்களே. அப்போ எங்களை விட அவங்க என்ன செய்றாங்க, அந்தஸ்து பெற்று இருக்கிறாங்க, நன்மை அதிகமா பெற்றுக் கொள்றாங்க, எங்களுக்கு இந்த பாக்கியம் இல்லை. தாலிக்க ஃபதுல்லாஹ் யூதி மை யஷா ரசூலுல்லாஹ், இது அல்லாஹ் கொடுத்த அற்கொடை, அது அவங்களுக்கு அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறான், அவங்க அள்ளி கொடுக்கிறாங்க, அதுக்கு நல்ல வழக்கு செய்யறாங்க, இது அல்லாஹ்வுடைய அருள். அப்போ நன்மைகளை பெறுவதற்காக சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, அந்த வாழ்க்கையை அப்படியே மாத்திருக்கிறாங்க. சாதாரண வாழ்க்கை இல்லை. ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். வரலு அன்ஹு, அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்ட ரெண்டு தரப்பில் இருக்கு. அப்போ அல்லாஹ்வை பொருந்தி கொண்டது, அல்லாஹ்வை பொருந்தி கொண்டது எல்லா சிறப்பு மிக்க நபித்தோழர்கள், ஏழ்மையானவர்கள், மாற்று உடை இல்லை, மாற்று உடை கிடையாது. ஒரு சின்ன ஒரு சஹாபி உங்களுக்கு சொல்லிக்க நினைக்கிறேன். அப்போ மதினாவுக்கும் மக்காவுக்கும் இடையில சின்ன கிராமம். அந்த சஹாபி, அதாவது அவர் முஸ்லீம் ஆகல, இஸ்லாத்துடைய ஆர்வம் ஆறு அல்லது ஏழு வயசு தான் இருக்கும் அந்த ஆளுக்கு, ஆறு வயசு அல்லது ஏழு வயசு தான் இருக்கும். அது நீர்நிலை, தண்ணி அதிகமாக உள்ள இடம், எல்லா மக்களும் வருவாங்க போவாங்க, இது இயற்கை. அப்ப சஹாபாக்கள் மக்காவில திரும்பி வரும்போது அவங்க பேசிக்கொள்றாங்க. என்ன பேசிக்கொள்றாங்க? இப்படி மக்காவில் முகமது ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல அந்த குர்ஆன் அவருக்கு இறங்குது, மக்கள் எல்லாம் சேர்றாங்க, கூட்டம் கூட்டமா சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்கும்போது அப்போ என்ன கேட்கிறாங்க, என்ன கேட்கிறாங்க, என்ன ஓதுறாங்க? அப்போ குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னதை அப்படியே கேட்டுட்டு மற்றவங்களுக்கு ஓதி காண்பிக்கிறாங்க. இந்த சின்ன சஹாபி, சிறியவர், இவர்கள் ஆறு வயசு பையன் உட்கார்ந்துக்கிட்டு அவங்க சொல்றது அப்படியே கேட்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். யார் சொல்றது? அவங்க சொல்றது, அவங்க ஓதி காட்டக்கூடிய குர்ஆன் வசனங்களை அப்படியே செவிமடுக்கிறார். சுப்ஹானல்லாஹ், அப்படியே பதிச்சு உள்ளத்துல.
அப்ப அந்த இடத்துல அடுத்து நிறைய முஸ்லீம் ஆயிட்டாங்க. முஸ்லீம் அவங்க தொலை வைக்கணுமே. இப்போ தொலை வைக்க யார் பார்க்கும்போது யாருக்கு அதிகமான குரான் இருக்குது, யார் மனப்பாடம் செய்திருக்கிறா பார்க்கும்போது பெரியார்கிட்ட இல்லை, இந்த சின்னவர்கிட்ட இருக்குது. அவற்றை நீ தொலை வைங்கிறாங்க பாருங்க. சும்மா எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ கேட்டு மனநமிட்டு அதன் மூலம் தொழு வைக்கக்கூடிய பாக்கியம் பெற்றிருக்கார். அவர் சொல்றாரு, ஒரு பெண் சொல்றாங்க, அதாவது இந்த இமாமுக்கு சுஜூ செய்யும் பின்னால தெரியல, ருக்குமு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு உடை கொடுக்கலாமாங்கிறாங்க. அந்த உடை கொடுத்ததை வாங்கிட்டு மிகவும் அற்புதமான சொல்ற வாழ்க்கையை மிகப்பெரிய பாக்கியங்கிறார். அப்போ அந்த உடைய உடைய மாற்றுவது கூட வழி இல்லாத அந்த ஏழை தோழர்கள், நபி தோழர்கள், ஒரு உடைக்கு மாற்று உடை இல்லை. இருப்பினும் கூட மார்க்கத்தினுடைய மாற்றங்கள் தேட்டங்கள் அதிகமாக இருக்கின்றன. எந்த எங்களுக்கு ஏழ்மை எங்களுக்கு அவர்கள் பாதிக்கவில்லை, ஏழ்மை எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இபாதத்து வணக்கங்கள் எங்களுக்கு தேவை, அல்லாஹ்வுடைய அருள் தேவை, அல்லாஹ்வுடைய நேசம் தேவை என்ற அடிப்படையில் வாழ்ந்தவர் சஹாபா பெருமக்கள். இப்படி நன்மையின் பக்கம் விரைந்து வரக்கூடிய நபித்தோழர்கள் மிக அதிகமான நன்மைகளை பெற்றிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாமும் நன்மைகளை பெற்றுவதற்காக நாம் அதிகம் அதிகம் இபாதத்து வணக்கம், சின்ன சின்ன அமல்கள். சுபா ரசூலுல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் ஒரு ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, சஹாபா உட்கார்ந்து இருக்கிறாங்க, நீங்க உட்கார்ந்து இருக்கும் போதே ஆயிரம் நன்மைகளை பெற முடியுமான்னு கேட்கிறாங்க. அப்ப கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், நாங்க உட்கார்ந்துக்கிட்டே ஆயிரம் நன்மை எப்படி பெற முடியும், எங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. கிடைக்கும். எப்படி? சுப்ஹானல்லாஹ், நூறு முறை இருந்த இருப்பில் இருந்து கொண்டு ஓதுங்கள், ஆயிரம் நன்மைகள் எழுதப்படும், அல்லது ஆயிரம் தீங்குகள் உங்களை அகற்றப்படும், அழிக்கப்படும் என்று சொன்ன. அப்போ நன்மைகளை பெறுவதற்கு சின்ன சின்ன வார்த்தைகள் அதை அதிகமாக செய்த காரணமாக அல்லாஹ்வுடைய அருள்பெற்ற மக்களாக வந்தார்கள். அதே போல் நம்முடைய நேச அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை உங்களை ஆக்க கேட்டுக்கொண்டவராக நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக அழகாக சொல்கிறான், மிக தெளிவாக சொல்கிறான். வத்தாக்கிரீன் அல்லாஹ் கசீரன் வத்தாக்கிராத்தி அத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அஸீமா. இறை தியானம் செய்யக்கூடிய ஆண்கள், அல்லாஹ்வை துதிக்கின்ற ஆண்கள், அல்லாஹ்வை துதிக்கின்ற பெண்கள், அத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன், அவர்களுக்கு மன்னிப்பை நான் தயார் வைத்து வைத்திருக்கிறேன்.
அஜ்ரன் அஸீமா, மிக மகத்தான கூலியை, மன்னிப்பு மட்டுமல்ல மகத்தான கூலியை நான் தயார் வைத்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை தியானிக்கின்ற மக்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான். இறை தியானம் செய்யுங்கள், இறைவன் பக்கம் நெருக்கம் ஏற்படும், அகம் நிச்சயம் சுத்தமாகும், உள்ளம் சைத்தானுடைய எண்ணங்களை விட்டு போகும், சைத்தான் உணர்வுகள் தடுக்கப்படும், அல்லாஹ்வுடைய அருமற்றதாக ஆக முடியும். எப்போ? இறை தியானங்களை அதிகமாக செய்யுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களை நாம் அதிகமாக செய்கின்ற பொழுதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இந்த மாதத்தை நீங்கள் சங்கைப்படுத்துங்கள், நன்மை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த வாக்கு ஏன்னு சொன்னா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறான், வேற யாரும் கொடுக்கல, வேற யாருக்குமே கொடுக்கல. ஒவ்வொரு இறைத்தோடு கொடுத்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் அப்படி இல்லை, அரபு நாட்டுக்கு அல்ல, ஜமீயன் அனைத்து மக்களுக்கும் இறை தூதராக அல்லாஹ் அனுப்பியிருக்கிறாரே. அத்தகைய சிறப்பான ரசூலுல்லாஹ் பின்பற்றக்கூடிய நன்மக்களாக மக்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ், சாதாரண பாக்கியம் இல்லை, மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ் நமக்கு அழைத்திருக்கா. மிகப்பெரிய பாக்கியம். யாரோ வராங்க, கேட்கிறாங்க, இருப்பினும் கூட அவங்க எங்க பக்கம் வரல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள பாக்கியம் கிடைக்கல. அரசு கட்சிக்காரங்கெல்லாம் பேசுறாங்க, அழகா இனிக்க இனிக்க பேசுறாங்க. ஆனா அவங்களுடைய உள்ளத்துல ஈமான் அல்லாஹ் கொடுக்கல. அல்லாஹ் நமக்கு பிறந்த அந்த பிறவியிலே நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், வாழையடி வாழையாக இஸ்லாத்தை ஆக்கியிருக்கிறான். இதை விட மிக சிறந்த பாக்கியம் நமக்கு வேண்டாம். அத்தை யாருக்குமே கொடுக்காத மிகப்பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் அளித்திருக்கிறார். அத்தகைய சிறந்த மக்களாக, அல்லாஹ்வை தியானிக்கின்ற மக்களாக, அதிகம் அதிகம் இறை நினைவோடு வாழக்கூடிய மக்களாக, சின்ன சின்ன அம்மா இருந்தால் கூட சரியாக செயல்படுத்தக்கூடிய மக்களாக, குறிப்பா ரமலான் மாத்தி அந்த மாதத்தில் நாம் புனிதம் நிறைந்த மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய சிறந்த ஒரு பாக்கியத்தையும் உள்ளத்தையும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தர வேண்டும் கேட்டுக்கொண்டவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.